நான் சில்லுக்கருப்பட்டி வந்து ப்ரெஸ்ஸு நான் ஆஃப்டர் ரிலீஸ் தான் நான் பார்த்தேன்.
ஆமாம்.
பட் அதுக்கு முன்னாடி வந்துட்டு ப்ரெஸ் நோட்டெலாம் நம்ம எழுதுவோம்ல, படத்தை பற்றி நம்ம சொல்லும்போதோ அதுக்கு சினாப்சிஸ் எழுதும்போதோ எல்லாமே நான் சொன்னது வந்து இது ஒரு கான்வர்சேஷனல் ஃபிலிம். பட் சில்லுக்கருப்பட்டி யாராவது அப்படி சொல்லி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, கண்டிப்பாக.
இல்லை. நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கிட்டும் போது அது வேறு மாதிரி ரிசீவ் பண்ணிக்கிறீங்களா?
ஏன்னா அதில் வர ஒரு ஒரு கதையும் இவங்க முன்னாடி டிரைவ் பண்ணிட்டு போகிறாங்க, அவர் பின்னாடி வராரு. நார்மலாக எல்லா படத்துலையும் எப்படி இருக்குன்னா, ஒரு பையன்தான் முன்னாடி போவான், அந்த பொண்ணு பின்னாடி வரும்னு சொல்லிட்டு.
இவங்க லீட் பண்ணுறாங்களா? இவங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்க, பின்னாடி வராங்க.
இவங்க முன்னாடி போயிட்டு அவரு
அது வந்து ரோட்ல முன்ன பின்ன
அவ்வளோதான். நான் நிறைய யோசிச்சுட்டேன். நான் தான் நிறைய யோசிச்சுட்டேன்.
இவங்க வந்து Road captain.
நான் பெருசாக இங்கே சென்னையில் இங்கே ஓட்டியிருக்கேன், ஊரில் ஓட்டியிருக்கேன். பட்
சென்னையில் ஓட்டிட்டோம்னா நம்ம வேர்ல்டில் எங்கே வேணா ஓட்டலாம் ப்ரோ.
அப்படி பண்ண முடியாது, அது ஒரு மாதிரியா அப்படிலாம் ஓட்ட முடியாது.
அப்படிங்களா?
ஏன்னா அது
அது ஒரு பெரிய பாண்டிங்ல ரொம்ப வருஷமா.
ம் ம்
சொல்லுங்க சூர்யா, ஜோதிகா மேம், நீங்க.
ம்
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சில்லுக்கருப்பட்டி ரிலீஸ்க்கு முன்னாடியிலேருந்து ஒரு இப்போ வரைக்குமே ஒரு பாண்டிங்ல இருக்கீங்க. அது எப்படி இருக்கு?
ஒரு பர்சனுக்கு நான் ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன்னா அது ஜோதிகா மேம் தான். ஏன்னா ராக் சாலிடாக அவங்க நம்பினாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து சில்லுக்கருப்பட்டி வந்து ஒரு ஆந்தாலஜி, இது தேட்டருக்கான ஃபார்மேட்டே இல்லை அப்படின்னு எல்லாமே நிராகரித்தப்போ
ஆஸ்கார் ரேஸ்கா நமஸ்கார். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூ நம்ம கூட மின்மினி டீம் இருக்காங்க. வணக்கம், welcome to maalaimalar. பயங்கர ஹாப்பி மேம் உங்களை பார்த்தது. தொடர்ந்து உங்கள் எல்லா படங்களையும் பார்த்து பயங்கரமாக வியந்து ரசித்து அந்த படம் பார்த்ததுக்கப்புறமா மினிமம் ஒரு 20-30 பேர்கிட்டயாவது இந்த படம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களை என்டர்டெயின் பண்ணும், உங்கள் லைஃப் ஒரு மாதிரி பயங்கர சந்தோஷமாக ஒரு பாசிட்டிவிட்டியோட ஆக்கிடும் அப்படின்ற ஒரு ஃபீல் குட்டான படங்களை கொடுத்துட்ருக்கீங்க. எப்படி உங்களுடைய ரைட்டிங்கில் அந்த மேஜிக்கை க்ரியேட் பண்ணுறீங்க?
நீங்கள் அந்த 20 பேருக்கு பரிந்துரைப்பீங்களா?
ஆமாம் ma'am, கண்டிப்பாக.
Thank you.
எங்கள் வீட்டிலலாம் இப்போது நம்ம ஒரு சில படம்லாம் பார்த்துட்டு அந்த படம் நல்லா இருந்தாலும் இந்த படத்தை எப்படி நம்ம வீட்டில் சஜஸ்ட் பண்ணுறதுன்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். அதுக்கு காரணம் படத்துக்குள்ளே நிறைய எலமெண்ட்ஸ் இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் உங்கள் படம் எது எடுத்தாலும் தைரியமாக போய் சொல்லலாம், இந்த படம் நம்ம ஃபேமிலியாக போய் தேட்டரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு. அப்படி எல்லா அம்சங்களும் கொண்ட ஒரு படம் கொடுக்கறதுன்றது ஒரு மேஜிக். அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
நன்றி நன்றி. சொல்லுங்க.
உங்கள் ரைட்டிங்கை எப்படி நீங்கள் அந்த ரைட்டிங் ப்ராசஸ்லேயே அவ்வளோ பிக்சர் பர்ஃபெக்டாக அப்படி ஒரு மேஜிக்கை பண்ணுறீங்க?
ரொம்ப
ஏன்னா ட்ரெய்லர்லேயே எனக்கு இப்போது படம் பார்த்துட்டு அந்த ஃபீல்குள்ளே வரணுன்றது ஓகே. இப்போது இந்த மின்மினியோட ட்ரெய்லர் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு ஒரு கனெக்ட் இருந்துச்சு, இதுலேயும் ஏதோ ஒரு மேஜிக் இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல். அதை எப்படி க்ரியேட் பண்ணுறீங்க?
இல்லை, அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. பட் அது எப்படி என்னன்னு எனக்கு தெரிலங்க. நான் அது நானே எப்படிங்க சொல்கிறது?
ஓகே, இல்லை இல்லை, சரி, இப்போ நீங்கள் வேறு ஏதாச்சும் கேளுங்க.
ஓகே, எனக்கு என்னன்னா இப்போ எல்லாத்துலேயும் ஒரு டீகோட் பண்ற மாதிரி ஒரு மெனக்கெடல் இருக்குல்ல. இப்போ மின்மினிலையுமே வந்து ஏதோ ஹார்ட் பீட்டோட ரேட்டு கொடுத்துறீங்க, கண்டிப்பா அது கதையில எங்கேயாவது ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணுன்ற ப்ராசஸ்ல அது இருக்கு.
ம்,
அப்படி எது ஒன்று எடுத்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு மெனக்கெடல் இருக்கு. இதை இப்படி ஒன்று பண்ணணும்னு ஒரு ப்ராசஸ்க்குள்ள நம்ம போறோம். அந்த ப்ராசஸை பத்தி எனக்கு சொல்லுங்க. ஏன்னா நீங்க சிம்பிளா நீங்க போஸ்டர் டிசைனர்கிட்ட இப்படி ஒரு போஸ்டர் ரெடி பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஒரு டிசைன்ல ஒரு கதையை யோசிச்சு ஒன்று பண்ணுவாங்க. பட் அதுக்கு பின்னாடி எல்லா இடத்துலையும் ஒரு மெனக்கெடல் இருக்குல்ல, அது என்ன சர்ப்ரைஸ் பண்ண வைக்குது?
அதுதான். ஏன்னா நான் எல்லாமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறேன் நம்ம படத்தை பற்றி சொல்கிறதுக்கு. ஸோ அது வகையில் நீங்கள் அந்த டைட்டில்ஸ் எல்லாம் கவனிச்சு, ஏன்னா எல்லோரும் வந்து அந்த மலை மவுண்டன்ஸு தான் சொன்னாங்க, நீங்கள் அந்த ஹார்ட் ரேட் சொல்கிறீங்கன்னா அது சந்தோஷம் எனக்கு. ஸோ அந்த மாதிரி தான் லைக் டிஃப்ரெண்ட் எனக்கு இது கேட்குறதுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம நிறைய விஷயம் யோசிக்கிறோம், பட் எல்லாமே போய் சேர்ந்துருது ஆடியன்ஸுக்கு அப்படிங்கிறது தான்.
ஓகே ஓகே.
இப்போ நான் சொல்கிறபடி அப்படி தான் சில்லு கருப்பட்டி டுவர்ட்ஸ், நான் சில்லு கருப்பட்டி வந்து ப்ரெஸ்ஸு நான் ஆஃப்டர் ரிலீஸ் தான் நான் பார்த்தேன்.
ஆமாம்.
பட் அதுக்கு முன்னாடி வந்துட்டு ப்ரெஸ் நோட்டெலாம் நம்ம எழுதுவோம்ல, படத்தை பற்றி நம்ம சொல்லும் போதோ அதுக்கு சினாப்சிஸ் எழுதும் போதோ எல்லாமே நான் சொன்னது வந்து இது ஒரு கான்வர்சேஷனல் ஃபிலிம், அவ்வளோதான். என்னோட இது வந்து அவ்வளோ நேரோவாக தான் இருக்குது.
ஓகே
நான் இவ்வளோ தான் யோசிக்கணும். ஏன்னா இது ஃபிலிம் மேக்கிங் வந்து நிறைய பேர் பார்த்தாலும், கூட்டமாக இன்னும் ஒரு தேட்டர்ஸில் பார்த்தாலும், இது ப்ராசஸாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நான் தனியாக பண்ணுற விஷயமா இருக்குது.
ஓகே
அது கொஞ்சம் shooting okay, pre production post ப்ரொடக்ஷன்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஸிங்கான ஒரு விஷயத்துக்கு தள்ளும். எல்லா நாளும் அப்படி இருக்காது.
ஓகே.
பட் அது நம்ம ஒரு தனிமையில் பண்ணுற விஷயமா இருக்குது, தனித்து விடப்பட்டு பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நம்ம அத்தனையும் நம்ம தான் சுமந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நம்மளுக்கு அது எப்படி அதை பெருசாக கிராண்டியராக பார்க்க தெரியாது. நான் அவ்வளோதான் சொல்லுவேன், இது ஒரு கான்வர்சேஷனல் ஃபிலிம் அப்படின்ட்டு. ரெண்டு ஸ்ட்ரேஞ்சர்ஸ்க்கு நடுவில் பேசிப்பாங்க, அப்படி தான். பட் சில்லு கருப்பட்டி யாராவது அப்படி சொல்லி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, கண்டிப்பாக.
இல்லை. நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கிட்டும் போது அது வேறு மாதிரி ரிசீவ் பண்ணிக்கிறீங்களா?
ஏன்னா அதில் வர ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட ஒன்று சொல்லுது.
ம் ம் ம்
அது பயங்கர ஒரு ஒரு நாவல் படிக்கும் போதும் ஒரு போயம் படிக்கும் போதும் நமக்குள்ளே நிறைய அர்த்தங்களையும் தரும்.
ம்
நம்மள ஒரு மாதிரி வேற ஒரு ரேஞ்சுக்கு ஒன்று ஃபீல் பண்ண வைக்கும் உள்ள.
ம்
அப்படி ஒரு ஃபீல் பண்ணுற ஒரு படமாக தான் உங்கள் எல்லா படமே அது ஒரு ஃபீல் இருக்கும்.
யா, அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ இதுதான் எனக்கு இப்போ இப்படி தான் நான் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறேன் என் படத்தை, உங்கள் ஃபீட்பேக் வச்சு தான்.
ஓகே ஓகே.
இப்போ நான் ஒன்றா நான் என்னென்னமோ நினச்சி எடுப்பேன், அது பெரிய ப்ராசஸாக இருக்கும் எழுதும்போது இருக்கும். அதுக்கப்புறம் நான் அப்படியே அப்படியே வேறு வேறு இதுக்கு போயிட்டு வந்துடுவேன். எண்ட் ஆஃப் the டே என்கிட்ட கேட்டால் இது என்ன அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது, நான் ஏதோ ஒன்று பண்ணிட்டேன், நீங்கள் தான் அதை பார்த்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுவேன் நான். அப்படி சொல்லி
இது எப்படி இருக்குன்னா, அம்மா சமையல் பண்ணிட்டு அந்த சமையல் பெஸ்ட்டாக இருக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, எப்படிம்மா அப்படி பண்ணுறேன்னா தெரியல, டெய்லி பண்ணுறதுனா பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஒரு ஃபீல். சூப்பர். 3 பேரும் இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக இது எல்லாருமே கேட்டிருப்பாங்க, ஒரு பிரேக்குக்கு அப்புறமா நம்ம மறுபடியும் அந்த கேரக்டருக்குள்ளே வரும்னு. எனக்கு என்ன சர்ப்ரைசிங்னா, மறுபடியும் நீங்கள் அந்த முன்னாடி இருந்த எந்த ஒரு விஷயத்தையும் மிஸ் பண்ணாமல் அதுக்குள்ளே ஒரு குழந்தைத்தனமும் இருக்கணும், ஆனால் இப்போ அடல்ட் ஆகிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலும் இருக்கும். அது எப்படி இருக்கும் ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஒரு கேரக்டருக்கு ஒரு பெரிய பிரேக்? ஏன்னா ஒரு 8 வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் நீங்கள் அந்த கேரக்டருக்குள்ளே போகிறீங்க, அதை பர்ஃபார்ம் பண்ணுறீங்கன்ற பொழுது.
இதில் இருக்க 3 கேரக்டர்ஸுமே எதுவுமே நீங்கள் ஒரு 20 நாள் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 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 மாதமோ 2 மாதத்தில் மறக்கிற கேரக்டர்ஸ் கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஓகே
ஐ மீன் எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் 10 வருஷம் முன்னாடி இல்லை, அதுக்கு முன்னாடி பண்ண பூவரசம் பிபியில் இருந்த வேணுக்கண்ணாவுமே எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ அதுவே நான் இன்னும் எனக்கு மறக்கலை.
ஓகே
ஸோ இது வந்து வேணுக்கண்ணாவோட இன்னும் கொஞ்சம் ஒரு எப்படி சொல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர். அதை எப்படி மறக்க முடியும்? அது நம்மளை விட்டு போகலை அப்படின்னு. அதுவும் இல்லாமல் லைக் மேம் வாங்கிடுவாங்க.
ஓகே,
அது இப்போது சாமி வரலன்னா திடீர் டக்குன்னு சாமி இறக்கலாம் ஆள் இருப்பாங்கள்ல, அது மாதிரி தான்.
செம்மையாக சொன்னார். சொல்லுங்க தலைவா, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லை, அவன் சொன்ன மாதிரி அது ஈஸியாக மறக்கக்கூடிய எதுவும் இல்லை. ப்ளஸ் நாங்களும் இதை மறந்துட்டு இப்போ நாங்கள் இதிலே இருக்கோம், இன்னும் நிறையா படம் பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது வேறு வேறு மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணும்போது நமக்கு தெரியும், ஆமாம் இது எப்படி பண்ணோம், இது டைலாக் ஒருக்கா பார்க்கலாம் அப்படி இருக்கும். நாங்கள் பண்ணது இது மட்டும்தான். அதுக்கப்புறம் வேறு இதுக்கு போயிட்டோம், படிக்கிறதோ அந்த மாதிரி ஒரு டைரெக்ஷன் போகும்போது கடைசியாக பண்ணது இது மட்டும்தான். எங்களுக்கு தெரியும் எப்போ வேணாலும் கூப்பிடுவாங்கன்னு. ப்ளஸ் எங்களுக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, எங்களுக்கு வேறு எதுவும் நாங்கள் எப்பவும் போக போகிறதில்ல, வேறு இடத்துல போய் நான் சான்ஸ் கேட்குறதோ எதுவும் நான் பண்ணல. எனக்கு தெரிஞ்சது இப்போ இந்த படம் பண்ணணும். ப்ளஸ் எங்களுக்கு இப்போ 8 வருஷம் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகல. எங்களுக்கு இப்போ நாளைக்கு கூட வந்து கூப்பிடலாம். ஏன்னா நாங்கள் வளர்ந்துருக்கோமான்றது தான் ஒரே பாயிண்ட்டே தவிர வந்து நம்ம 8 வருஷம் கழித்து திருப்பி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகல. ஸோ எப்போ வேணாலும் இருக்கலாங்கும் போது அது ஒரு மைண்டுக்குள்ளே இருந்த விஷயந்தான். நம்ம ப்ளஸ் நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் நடப்பேன் அப்படின்ற அந்த மெத்தட் ஆக்டிங் அப்படிலாம் இல்லை. நமக்கு தெரியும் நம்ம எடுத்திருக்கோம், என்ன டைலாக் இருந்தது, அவன் எப்படிப்பட்ட கதை, அந்த கதை உங்களுக்கு எங்களுக்கு ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் தெரியும். அப்போது ஃபஸ்ட் ஹாஃப்குள்ளே என்ன நடந்ததுன்றதெல்லாம் அந்த டைலாக்லேருந்து மலையாளமும் சைட் பை சைடு எடுத்தோம். மலையாளம் டைலாக்ஸ் கூட ஞாபகம் இருந்தது அப்போது. ஸோ அப்போ எங்களுக்கு ஈஸியாக இருந்தது திரும்பி வரும்போது. ப்ளஸ் செட்டிலேருந்து மேம் சார் எல்லாம் அப்படியே இருக்கும்போது எனக்கு அந்த ஸ்கிரிப்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸாக எனக்கு பெருசாக இல்லை. கூட இருந்தவங்க எல்லோரும் ஒரே ஆளுங்கன்ற போது அது வந்துடும் அந்த ஃபீலிங் அப்படின்னு எனக்கு தோணுது.
இப்போ அவங்களுக்கு அவங்க சொல்கிறாங்க அடுத்த ப்ராஜெக்ட் நாங்கள் எதுவும் பண்ணலாம், நாங்கள் எதிரே. தலைவி அப்படி இல்லைல்ல.
But I agree with Gaurav what he said. Also to add to it, when Halitha gives us that character, she also built it in us.
Okay.
அது அவ்வளோ ஈஸியாக போக மாட்டேன். 2 years, 3 years, even after the movie releases, Maybe if we go through the script or the story once again, we'll easily connect with the character. So adnala it was easy to, and like he said, we don't know we have to carry it for 8 years. We were growing up, that was happening, and alongside Minmini was also happening. I mean, we know one day we'll go back and do the shoot, but we did not know how long we'll have to wait. So it was all right. It did not feel, and like you said, I did other films in between, but and கேரக்டர்லும் கொஞ்சம் ஒரு ட்ரான்சிஷன் இருக்கும்ல, டீன்லேருந்து ஒரு அடல்ட் ஆகுது. So but again, when you come back to the set, you're with the same people, with the same team, you are part of Minmini, so automatically it comes. That's what I felt. Yeah.
Ma'am, இப்போது கதையாக பார்க்கும்போது இவ்வளோ பெரிய விஷயம் ஒன்று பண்ணுறீங்க, ஒன்று பிரேக் எடுத்து நடுவில் கோவிட்லாம் வந்தது. அப்போ உங்களுக்குள்ள ஒரு பயம் இல்லையா, இது ஏதாவது ஒன்று மிஸ் ஆக சான்ஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல்? ஏன்னா அந்த சுச்சுவேஷன் எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான ஒரு பீரியட். அந்த ஒரு டைம்.
இல்லை, பயம் நிறைய விஷயத்தில் இருந்துச்சுங்க.
ஆ
ஏன்னா இது வந்து இது சாத்தியமாக ஆனது பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அதுக்கு முன்னாடி கோவிடுக்கும் முன்னாடி யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. இப்போ இதோட ப்ரொடியூசர், ஒரிஜினல் ப்ரொடியூசருக்கு வந்து இது எதுக்கு திரும்ப ஷூட் பண்ணிவிட்டு, ஓகே இவ்வளோ ஆனதாச்சு, இவ்வளோ வருஷம் ஆச்சு, அவன் ஏதோ பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கலாமே, அது சரி இருக்கட்டும் அப்படி சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்க போகுது.
கண்டிப்பாக.
ஏன்னா அது எப்பயோ ஃபுட்டேஜ் பழசாக இருக்கும். ஓகே, அந்த மாதிரி இருக்கப்போ லைக் அந்த நீங்கள் நம்பின கதை மேலே இப்போ பிடிப்பு இல்லாமல் போயிருக்கும். இப்போ நாமளே, இப்போ நான் எடுத்த படத்தை நானே பார்க்க மாட்டேன்னா அது முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு க்ரியேட்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அப்போ எடுத்தது ஐயோ தப்பாக இருக்குது போல் அப்படின்லாம் தோணும். ஸோ நான் இத்தனை வருஷம் கழிச்சு நான் வந்துட்டு திருப்பி அதே கான்ஃபிடென்ஸோட நான் மட்டும் இருந்தால் பத்தாது, கூட இருக்கிற எல்லாருக்குமே அதை இருக்கணும். எல்லாருமே திரும்ப ஏன் இதை போய் பண்ணுறோம், விட்டுட்டு நம்ம அழகாக இப்போ ஃபன்னாக ஒரு படம் ட்ரெண்டாக இப்போ இதுதான் இப்போ ட்ரெண்டாக இருக்குது, ஜாலியாக போய் ஒரு பங்களாக்குள்ளே போய் ஒரு பேய் படம் எடுத்துகிட்டு வந்துடலாம்,
வெயிட்டிங் மேம், உங்களை அப்படி கமர்ஷியலாகவும் பார்க்க.
10 நாள் தான் அடிச்சு தூக்குறோம், அந்த மாதிரி போகலாம். அது எப்படி வேணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? ஈஸி, குயிக்காக முடிஞ்சிடும், டக்குன்னு காசு பார்க்கலாம், அந்த மாதிரின்னா எப்படி வேணாலும் பண்ணலாம். பட் எதுக்கு இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு அந்த கதையை எடுத்து நம்ம போய் இதை முடிக்கணும் அப்படின்னு இருக்குல்ல. அப்போ எல்லாருக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் லெவல்ஸ் மாறாமல் இருக்கணும். யாராச்சும் ஒருத்தவங்க அதை நம்ப இது இப்போ அது ப்ரொடியூசர்ஸ் மட்டும் இல்லை, இப்போ இந்த தம்பி இருக்கிறாரு, இவர் நடித்தார் அப்போது ஏதோ, அதுக்கப்புறம் MBBS ஆச்சு, எனக்கு சுத்தமாக எனக்கு சினிமா எதுவுமே எனக்கு பிடிக்கல, நான் டாக்டர் ஆகிட்டேன், நான் மெடிக்கல் ஆகிட்டேன், எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்லி அந்த அரை மனசோடு வந்திருந்தாருன்னா எப்படி அந்த பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிருக்கும்?
கண்டிப்பாக.
ஸோ இது எல்லாமே நடக்குதுன்னா அது மிகப்பெரிய சக்தின்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கோவிட் லாக்டவுன் அப்பயும் எனக்கு பயமாக இருந்துச்சு, இனிமேல் நம்ம ஷூட்டிங்லாம் போவோமான்னு இருந்தது. அதுவும் லடாக் வரைக்கும். ஸோ கோவிட் லாக்டவுன் வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2 வருஷத்தை கிஃப்ட் பண்ணுச்சு இந்த படத்துக்கு. நாங்கள் ஒரு 4-5 வருஷம் பிளான் பண்ணோம், அது ஒரு 2 வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துச்சு. ஸோ அதுதான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. இதெல்லாம் சாத்தியமானதுங்கிறதே எனக்கு இன்றைக்கி ரிலீஸ் ஆகுறது அப்படிங்கிறது சந்தோஷத்தை விட நம்ம திருப்பி ஷூட்டிங் போனோம்ல, ஷூட்டிங் நடந்துச்சுல்ல, அது எனக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருந்துச்சு.
சூப்பர். இந்த படத்தில் உங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே என்னென்ன மாதிரி இருக்குன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு எஸ்தர்லேருந்து மட்டும்.
Okay. My character's name is Praveena.
Okay.
என்ன சொல்லு?
எது சொன்னாலும்
What did you understand from the trailer? பார்த்து
எனக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போது அவர் ஒரு கனவோடு இருக்கார், நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கீங்க.
ஆஹா.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாருக்குமே நம்ம என்ன பண்ணோன்றதை மறந்துடும்ல. ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே மறக்க மாட்டாங்க நம்ம கேரக்டர்.
ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா அவங்க அவ்வளோ நம்மளை ரசிச்சிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் நீ பண்ணியிருக்கேன்னு. அப்படியே அவருக்கு அந்த ஆர்ட்டில் ஆசையாக இருக்குது. அவரோட கனவே அவர் மறந்துட்டு இருக்கும் போது நீங்கள் அவர் கனவை ஞாபகப்படுத்தி அவரோட கனவை சக்ஸஸ் பண்ணுறீங்களா இல்லையா?
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா படக்கதையாக சொல்லிட்டு இருக்காரு, அவங்கள பற்றி சொல்ல.
எனக்கு சாரிங்க.
இல்ல, but from what you said,
இல்லை இல்லை,
இல்லை, அதுதான் நான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த கண்டென்ட்லாம் கொடுக்குறோம்.
ஆ ஆமாம். ஆ
நீங்கள் அழகாக அதை கணிச்சு அதை புரிஞ்சிருக்கீங்க, அது சந்தோஷம் தான்.
ஆ ஆ
yeah, but one point where you said ரொம்ப செல்ஃப்லெஸ்ஸாக இருந்த லைக் ஒரு friend forgot about his dream but helping it out.
சொல்லுங்க. ah
So அது இருக்கு இந்த கேரக்டர் பிரவீனாக்கு. That's there and that's something I really like about ஒரு purity, that goodness that she sees in everything.
Okay
So இப்போதைக்கு I think that is pretty much about the <laughs> character.
இல்லை, அது
Bro, நீங்கள்
இது என் கேரக்டர் பேர் சபரி. அது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேரக்டர் வந்து எப்படி சொல்கிறது, இது எல்லோரும் சொல்லுவாங்களே இந்த 2 டைமென்ஷனல் 3 டைமென்ஷனல் அப்படிலாம் பல எமோஷன்ஸ் இருக்க மாதிரி சொன்னால், இது வந்து நான் அப்படி பார்க்கல.
கண்டிப்பாக
இதை வந்து நான் வந்து ஒரு பர்சனாகவே பார்க்குறேன். அதாவது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பர்சன் மாதிரி ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் இப்போது சின்ன வயசுலேருந்து பார்க்குறனால நான் அந்த கேரக்டரில் இப்படி பூந்துட்டேன் அந்த மாதிரி எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி ஒருத்தன் இருக்கான், அவனை மாதிரி நான் பண்ணணுன்ற மாதிரி தான் என் மைண்டில் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பர்சனாக எனக்கு எவ்வளோ ஒருத்தனை பற்றி தெரியுமோ பழகியிருந்தால் அந்தளவுக்கு எனக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உங்களுக்கும் அப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஃபுல்லாக ட்ராவல் பண்ணால்.
என்னோட கேரக்டர் பேர் பாரி. என்ன சொல்கிறதுனா, லைக் நான் வந்து இந்த கேரக்டர் கொடுக்கல, ஐ மீன் எப்படி சொல்ல, எனக்கு வந்து இந்த கேரக்டர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மனசில் நிற்கும், அது டெஃபினட்டாக சொல்கிறேன். அது போக என்னென்னா, லைக் வேறு யாராக இருந்தாலும் என் கேரக்டர் தான் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
I am lucky I got it. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
இப்போது மேம் கூட நீங்கள் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஒரு கேப்புக்கு அப்புறமா மறுபடியும் பார்க்குறீங்க, என்ன சேஞ்சாக இருக்குது நீங்கள் சொல்லுங்கள்.
ம். இல்லை, சேஞ்சஸே இல்லைங்க, சேஞ்சஸே இல்லை.
ம்.
என்ன நான் கொஞ்சம் என்ன பை லுக்ஸ் மேபி சேஞ்சஸ் இருக்கலாம், மற்றபடி மேம்கிட்ட சேஞ்சஸ் எல்லாம் எங்களுக்கு அப்படிலாம் தெரியல.
ஓகே. இல்லை, சின்ன வயசில் நீங்கள் என்னன்னு கூப்பிடுவீங்க, இப்போ என்ன கூப்பிடுவீங்க?
அதான் இல்லை, நான் சின்ன வயசுலேருந்து மேம்னு தான் கூப்பிடுறேன்.
எப்பயுமே மேம் தான். ஆ ஆ.
அதான் இப்போ உங்கள் கூட ஒரு அண்ணன் இருக்கார், நீங்களும் உங்கள் அண்ணனும் சேர்ந்து வளர்றீங்கன்னா உங்கள் அண்ணன்ட்ட சேஞ்சஸ் பார்க்க முடியுமா உங்களால்?
எதுவும் இருக்காது.
அவ்வளோதான்.
ஸ்வீட் இல்லை மேம்?
நான் வந்து எதை நினச்சி பூவரசம் பீப்பில் ஒரு சாங் எழுதியிருப்பேன், நாம் வளர உடன் வளர்ந்த நட்பை அப்படின்ட்டு.
ம்.
அந்த மாதிரி தான் நாங்களாம் ஒன்றா வளர்ந்துட்டோம். பூவரசம் பீப்பில் கௌரவோட ஒரு ஃபோட்டோ இதில் பார்த்தேன். நானே ரொம்ப குட்டியாக இருப்பேன் அதில், என்னடா இப்படி இருக்கும். கௌரவ் ரொம்ப சின்ன இடுப்பளவில் தான் இருப்பான்.
ஆமாம், இவ்வளோண்டு
அதில் பார்த்தா நானுமே ரொம்ப சின்ன பொண்ணாக இருப்பேன் அந்த இதில். இப்போ ஸோ அதுதான் சொல்கிறேன், எனக்கு வந்துட்டு இவங்களுடைய ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் இவங்களை நான் பார்க்குறேன்ல. நான் கேப்ப நான் அடிக்கடி பார்க்க மாட்டேன், ஒரு ஒரு ஸ்டேஜில் நான் பார்த்துருக்கேன். அவங்க 6th படிக்கும்போது பார்த்துருக்கேன், 10th படிக்கும்போது பார்த்துருக்கேன், இடையில எப்பயாச்சும் மதுரைக்கு வந்து அவங்க காலேஜ் சேர்ந்த புதுசில் பார்த்துருக்கேன், அப்புறம் ஷூட்டிங் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு ப்ரீஃப் 4-5 இதில் அப்படி பிரேக்கில் நான் பார்க்கும்போது ஒரு ஒரு வாட்டியும் எனக்கு டிராஸ்டிக்காக தெரியும், ஓ இது இது மாதிரி இருக்குது, இது இது அவன் பண்ணுறான், இன்னதெல்லாம் அவன் இது பண்ணிட்டான்னு எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கும் எனக்கு.
பிரேக் பிரேக்காக பார்க்குறது. மேம், அண்டு படமாக பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்களை ஒரு கதைக்குள்ளே சொல்கிறீங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் இந்த படத்தில் அந்த பாட்டு எழுதிருக்கும் போது கூட இவங்க முன்னாடி டிரைவ் பண்ணிட்டு போகிறாங்க, அவர் பின்னாடி வரார். நார்மலாக எல்லா படத்துலையும் எப்படி இருக்குன்னா, ஒரு பையன்தான் முன்னாடி போவான், அந்த பொண்ணு பின்னாடி வரும்னு சொல்லிட்டு. இப்படி நம்ம அதை மெசேஜாக சொல்லாமல் அந்த ஃப்ரேம்குள்ளே ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறது அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குல்ல. அதெல்லாம்
இன்ட்ரெஸ்டாக பழைய இவங்க லீட் பண்ணுறாங்களா, இவங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்க, பின்னாடி வராங்க.
இவங்க முன்னாடி போயிட்டு அவர்
அது வந்து ரோட்ல முன்ன பின்ன போற
அவ்வளோதான். நான் நிறைய யோசிச்சுட்டேன், நான் தான் நிறைய யோசிச்சுட்டேன்.
இவங்க வந்து ரோட் கேப்டன், இவங்களெல்லாம் அவன் ஃபாலோ பண்ணணும் அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அப்படி இல்லை.
பட் ஆனால் நல்ல விஷயம் தான் நீங்கள் அதை இது பண்ணது. ஆனால் பட் நீங்கள் சொல்கிறது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவங்க பின்னாடி உட்காந்து ஓட்டல இல்லை, அவர் பின்னாடி வந்து உட்காந்து ஓட்டல, இவங்களுக்கு ஒரு தனி பைக் இருக்குது, அவங்களுக்கு தனி பைக் இருக்குது.
ஆ. ம். பைக்கு.
லிஃப்ட் கேட்டு வர மாதிரி இல்லாமல்
ம்.
அந்த மாதிரி இல்லை, லைக் பொண்ணுங்கனாவே பைக்கு பின்னாடி தான் உட்காந்து வரணும் அப்படி இல்லைல்ல.
ஆ.
அந்த பைக்கு சூப்பர், பட் அவங்க ரோட் கேப்டன் கிடையாது.
அண்ட் நீங்கள் சொல்லுங்க மேம், அந்த முன்னாடி புல்லட்டே வெயிட்டு, அதுக்கு முன்னாடி கேமரா வேற இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு?
பட் கேமரா இருக்கு, like we've shot it in multiple ways. Front வேறு வெஹிக்கிளில் கேமரா இருந்து அப்படி ஷூட் பண்ண.
ஓகே.
But we took proper training before.
And the bullet I was riding, they adjusted the seat height and all.
Okay,
And in 2-3 days, we were able to manage.
கற்றுக்கிட்டீங்க.
And we had a couple of people who would, especially our AD Annas, they would come and help me out every time I fall or if you have a slope or anything. So that was fine. After 2-3 days, we worked it out.
உங்களுக்கு சொல்லுங்க ப்ரோ, இந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் நீங்கள் என்னென்னலாம் சர்ப்ரைஸ் ஆகி, ஏன்னா லைஃப்பில் இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத ஒரு இடத்துக்குலாம் போகிறோம் அப்படின்னும் போது எது ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு?
ஆக்சுவலாக எனக்கு மின்மினி 1 பண்ணுறப்போ பைக்லாம் எனக்கு ஓட்ட தெரியாது.
ஆ, பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டேன்.
I mean sorry, Minmini first half பண்ணும்போது, சாரி, புரிஞ்சுக்கிட்டீங்களே? ஆ, அவ்வளோதான். அப்போ வந்து எனக்கு பைக் ஓட்ட தெரியாது. இப்போது பைக் ஓட்டும் பொழுது நான் பெருசாக இங்கே சென்னையில் இங்கே ஓட்டியிருக்கேன், ஊரில் ஓட்டியிருக்கேன். பட்
சென்னையில் ஓட்டிட்டோம்னா நம்ம வேர்ல்டில் எங்கே வேணால் ஓட்டலாங்க ப்ரோ.
இல்லை, அப்படி பண்ண முடியாது. அது ஒரு மாதிரியா அப்படிலாம் ஓட்ட முடியாது.
அப்படிங்களா?
ஏன்னா அது அங்கே ரோட்ஸே ரொம்ப டெரெயினே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஆனால் என்ன அப்படிலாம் ஓட்ட விடல கண்ட இடத்துலலாம் ப்ராப்பர் ப்ரிகாஷன்ஸ் வரதான் ஓட்டணும். ஆனால் அப்படி நிஜமாலுமே அதெல்லாம் இல்லாமல் ஓட்டுறவங்க எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா ஒரே இதில் இப்படி கடந்து போகிறது வேற, அங்கக்குள்ளேயே அப்படி ஓட்டிட்டு ஓட்டிட்டு மறுபடியும் போ மறுபடியும் போன்னு வர்றது, ஃபீல்டெல்லாம் அங்கே நம்ம கிளியர் பண்ண முடியாது. அவன் அவனே போயிட்டு இருப்பான், நீங்கள் போயிட்டு நிறுத்துன்னா சொல்ல முடியாது அங்கே. ஸோ அந்த இடத்துல இங்கே பண்ணதுக்கும் அங்கே பண்ணதுக்கும் அவ்வளோ ஒரு டிராஸ்டிக் சேஞ்சே இருந்தது.
ஓகே
அதில் எனக்கு என்னென்னா, இப்போது இங்கே எப்படி சொன்னீங்க, இங்கே ஓட்டினா எங்கே வேணால் ஓட்டிடலாம். நான் எப்படி நினைக்கிறேன்னா, அங்கே ஓட்டிட்டேன் நான் எங்கே வேணாலும் ஓட்டிடுவேன்னு நான் நினைக்கிறேன். பைக்கை தாண்டியும் அந்த பீப்புள் தான் வந்து நான் சொல்லணும்.
ஓகே
இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே வந்து ஒரு பெஸ்ட்டு பீப்புள்னா அங்கே இருக்கவங்க தான். ஏன்னா ரொம்பவே வந்து நம்மளை பார்த்து சந்தோஷம்லாம் படுவாங்க, ரொம்ப என்னடா இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அப்படி இருக்கும். ஸோ அது நல்லா இருந்தது, அங்கே ஒர்க் பண்ணவே ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த டெரெயின் கஷ்டப்படுறது எல்லாம் பனிக்கு வெடிக்கும், ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும். அதெல்லாம் தாண்டி அங்கே இருக்கிறது நல்லா இருந்தது.
ஓகே ப்ரோ, நீங்கள்
மின்மினியில் பைக் ஓட்டினது வந்து, ஐ மீன் மின்மினிக்காக தான் நான் பைக் ஓட்ட கற்றுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட், பைக்லாம் இல்லை, ஒன்லி கார் அப்படின்னு தான் இருப்பாங்க.
கார் தான்.
அப்புறம் மின்மினிக்காக தான் பைக் ஓட்ட விட்டாங்க.
ஒய் அந்த மாதிரி அடிக்கடி முட்டிக்கிட்டே சூப்பர்.
இல்லை, அது சேஃப்டி பர்பஸ், அதனால அப்படி பைக் ஓட்டுறது. அப்புறம் மின்மினிக்காக பைக், ஐ மீன் மின்மினியில் மட்டும்தான் பைக் ஓட்டியிருக்கேன் இது வரைக்கும்.
வேற எங்கேயும்?
படத்துக்காக ஓட்டினேன். அதுக்கப்புறம் இப்போ கூட ஓட்டுறதில்ல.
இது அப்புறம் இப்போதான் ப்ரொமோஷனுக்காக ஓட்டுறோம்.
இப்போது முந்தா நேற்று ப்ரொமோஷனுக்காக ஓட்டினேன்.
ஓ,
நான் பின்னாடி உட்காந்துருக்கேன். அதை வேற சொல்லிட்டு எனக்கு ரைஸ் ஆகும், பார்த்து பார்த்து நான் பார்த்து.
அவங்க உயிர் பயத்தோட இருந்திருக்காங்க, தம்பி பார்த்து.
அது மாதிரி கௌரவ எல்லா கௌரவ ஓட்டினா அப்படி. அதுக்கப்புறம் பிரவீன்கிட்ட நான் ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி திருப்பி எடுக்க போகிறோம். நான் எனக்கும் அப்படி தான் வருது பார்ட் 2 அப்படின்ட்டு.
பார்த்தோம்.
செகண்ட் ஹாஃப் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி திருப்பி பொள்ளாச்சியில் போய் டெஸ்ட் வைக்கிறான். இந்த மாதிரி
தம்பி எட்டு போடுங்க.
எங்கள் அக்கா பையன் வந்திருந்தான். அப்போ பின்னாடி உட்கார வச்சுட்டு எங்கள் அக்கா பையனவே கூப்பிட்டு போயிட்டு ஓட்டிட்டு வந்துட்டான். சரி ஓகே, சரி இங்கெல்லாம் ஓட்டுறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கேட்டே இருப்பேனே பைக் ஓட்டுறது கற்றுக்கிட்டேன், மேம் அது பார்த்துக்கலாம் மேம்,
பார்த்துக்கலாமா?
ஆமாம் அது ஓட்டுவேன் மேம், இது வச்சிருக்கேன் மேம் அப்படிமா. ஏய் எது நான் சொல்லுடா அப்படின்ட்டு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வராது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அங்கே ஓட்டிட்டான்.
கேட்டா உடனே ஆமா ஓட்டுறேன்.
சரி ஓகே, அப்போ தான் நான் ஃபோட்டோ எடுத்தேனோ, அப்பாடா ஓகே டிக்கு.
அண்டு இந்த உயிரே சாங்க்கு நீங்கள் சூர்யா ஜோதிகா மேமோட ஃபோட்டோ வச்சு ஒரு வீடியோ.
அது வந்து இருபெரும் நதிகள்னு அது.
ஆ ஓகே, சாரி.
ஆமாம்மா, ஏன்னா அவங்களோட ஒரு இது பார்த்தேன், ரீல் பார்த்தேன், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு.
ம்
அவங்க எங்கேயோ ஒரு கோல்ட் கண்ட்ரியில் போய் எடுத்த வீடியோ. ஸோ எனக்கு அதுக்கு கட் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு சும்மா ஒரு நான் சும்மா நினச்சிருந்தேன். எனக்கு ஒருத்தவங்க பண்ணி கொடுத்தாங்க. அப்போ ஜோ மேம்கிட்ட கேட்டேன், மேம் இது நான் ஷேர் பண்ணட்டாங்கன்னா அஃப்கோர்ஸ் அதுதான் அப்படின்னாங்க. சரி நான் அதை ஷேர் பண்ணேன்.
அண்டு அது ஒரு பெரிய பாண்டிங்ல ரொம்ப வருஷமாக.
ம் ம்
சொல்லுங்கள் சூர்யா ஜோதிகா மேம் நீங்கள், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சில்லுக்கருப்பட்டி ரிலீஸ்க்கு முன்னாடியிலேருந்து ஒரு இப்போ வரைக்குமே ஒரு பாண்டிங்கில் இருக்கீங்க, அது எப்படி இருக்குது?
ம் ம் இல்லை, ஜோ மேம் வந்து நான் ஒரு பர்சனுக்கு நான் ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன்னா அது ஜோதிகா மேம் தான். ஏன்னா ராக் சாலிடாக அவங்க நம்பினாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து சில்லு கருப்பட்டி வந்து ஒரு ஆந்தாலஜி, இது தேட்டருக்கான ஃபார்மேட்டே இல்லை அப்படின்னு எல்லாமே நிராகரித்தப்போ இது ஒர்க் ஆகும். என்கிட்ட அவங்க சொன்னது வந்து இந்த டிகேட்லேயே தான் பெஸ்ட் ஃபிலிம், இந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி வந்ததே இல்லை, அந்த மாதிரி லைக் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் ஒன்று ஒன்று எனக்கு போய் இறங்குறதுக்கே டைம் ஆச்சு. என்னடா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்தளவுக்கு அவங்க நம்பினாங்க இல்லையா, நம்பி தான் அந்த படம் இத்தனை பேருக்கு போய் ரீச் ஆச்சு. ஸோ அதை பியூராக ஜோ மேமோட கால் தான். ஆப்வியஸாக சூர்யா சாருக்கும் அப்புறம் அது ரொம்ப பிடிச்சிருச்சு. பட் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணது வந்து ஜோதிகா மேம் தான். ஸோ அவங்களோட எனக்கு பர்சனலாக அந்த பாண்டிங் ரொம்ப ரொம்ப இருக்குது. நாங்கள் இமீடியட்டாக ஒன்று பண்ணுறதா இருந்துச்சு ஓகேங்களா, நான் வேறு ஒரு இதுக்காக. ஸோ அது வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல அது டேக் ஆஃப் ஆகலை, வேறு ஒரு ரீசனுக்காக. ஸோ அதை ஆமாம்.
நவரஸ் ஆகாது.
ஸோ அதனால அது வந்துட்டு நாங்கள் ஃபீச்சராக பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது. ஸோ அது என்னோடய கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு பண்ணுற மாதிரி தான்.
சூப்பர், நானும் வெயிட்டிங் அப்போ.
ஸோ யா
ஏன்னா அது நீங்களும் சொன்னீங்க, அது ஏதோ பொலிட்டிக்கலாகவும் நிறைய இருக்குன்னுலாம் சொல்லியிருந்தீங்க, அதனால் அது ஒரு மாசாக இருக்குன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
ம் ம் ம்
அண்டு எப்போ Shankar சாருக்கு கதை சொல்ல போகிறீங்க?
Shankar சார்க்கா? ஓ, அந்த சின்ன வயசு சொன்னீங்களா?
உங்களுடைய அந்த பழைய இன்டர்வியூ.
Shankar சார் என்னங்க நீங்கள் இப்படி கேட்குறீங்க?
இல்லை, அது பயங்கர ஸ்வீட்டாக இருந்துச்சு அது.
அவர் எனக்கு சில்லு கருப்பட்டி பார்த்துட்டு, ஏன்னா நிறைய பேர் நம்ம Lingusamy sir, Sasi sir, Bala Sakthivel sir எல்லாம் Shankar சாரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த சில்லு கருப்பட்டி அவர்கிட்ட ரீச் பண்ணிட்டாங்க. ரீச் பண்ணி அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த மாதிரி அவர் ட்வீட்லாம் போட்டார்.
வெயிட்டிங். நீங்களும் ஒரு கமர்ஷியல் 100 crore box office படம் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி படம் நிறைய பார்க்கணுன்ற ஒரு ஆசை ஒரு ஃபேன் பாயாக. நீங்கள் அப்போ அதை எப்படியாவது யோசிச்சிருக்கீங்களா அப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி?
அப்படி யோசிச்சதில்லை. அதே நேரம் இதை நான் உதாசீனப்படுத்தவும் இல்லை. சே என்ன ஏன் நீ 100 க்ரோஸ்ன்னு சொன்ன அப்படிலாம் இல்லை. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க. நான் என்ன சொன்னாலும் அது வந்து இயல்பாகவும் ஒரு நிஜமாகவும் இருக்காது. ஸோ அதனால் நான் அதை தவிர்த்துக்கிறேன்.
ஓகே,
ஓகே.
Super sweet. And இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஆடியன்ஸ்க்கு இது என்னவா இருக்கும்? நீங்கள் சொன்னீங்க எழுதும்போது நான் 2 கான்வர்சேஷனாக தான் இருந்தேன்னு. பட் இருந்தாலும் படம் முடிச்சுட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்களே, இந்த மேட்டர் கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு இந்த ஒரு ஃபீல் தரும் அப்படின்னு சொல்லி.
அந்த மாதிரிங்க இப்போ டென்ட் கோட்டா தான் ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த படத்தை. வேர்ல்டு வைடு இந்த படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதில் இருக்க வருண் வந்து அவரோட ஸ்டேட்மெண்ட் தான் இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ இந்த படம் ஓடலைன்னா வேறு எந்த படம் ஓடும் அப்படிங்கிற மாதிரி அவரோட ஸ்டேட்மெண்ட்.
ஸ்வீட்.
ஸோ அது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பெரிய பூஸ்டாக இருக்குது.
இப்படி எல்லாரும் படத்தை பற்றி ஒரு ஒரு வார்த்தை, இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஆடியன்ஸுக்கு என்ன ஃபீல் தரும்னு நினைக்கிறீங்க?
நான் இது மட்டும் சொல்லிடுறேன்.
ஆ
என்னென்னா இவங்க யாருமே இன்னும் படம் பார்க்கல.
ஓ
ஓகே, ஸோ அவங்களுக்கு இன்னும் அது ஹிட் ஆயிருக்காது. அவங்க இன்னும் அந்த கேரக்டர்ஸ்லேயே இருக்காங்க.
ஓகே டன்.
நானுமே வந்து படத்தோட பெஸ்ட் வெர்ஷன் தான் அவங்கள்ட்ட காட்டணும்.
ஓ
லைக் நான் சும்மா ஒரு சின்ன ப்ரிவ்யூ தேட்டரில் ஒரு 12 பேர் மட்டும் உட்காந்து அந்த மாதிரி இல்லாமல் ஆடியன்ஸோட அவங்க படம் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க இன்னும் படம் பார்க்கல. இன்னும் சொல்லப்போனால் ட்ரெய்லரே உங்களோட தான் தம்பி, இவங்க எல்லாருமே ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் வந்து உங்களோட தான் பார்த்தாரு.
அப்படிங்களா?
அவனுக்கு நான் முன்னாடி நான் அனுப்புகிறேன்னு சொன்னால் கூட மேம் வேணாம் மேம், ரிலீஸ் ஆகிற டைம்லேயே நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பா. நான் இதுக்கு முன்னாடி இருப்பார், தம்பி இந்த மாதிரி ஒன்று ரிலீஸ்க்கு இருக்குது, நீ கொஞ்சம் பார்க்குறியா, 5 மணிக்கு ரிலீஸ் ஆகுது, நீ ஒரு 2 மணிக்காவது பார்க்குறியான்னா வேணாம் மேம் அந்த மாதிரி சொல்லுவான். ஸோ அவங்களுக்கு எல்லாமே அந்த அவங்களுமே இதை வந்து ஒரு ஆடியன்ஸாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இருக்காங்க. அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ அதுதான்.
மேம், உங்கள் டைலாக்ஸாக எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா வேறு ஏதாவது டேரக்டர்ஸ் கூட நம்ம ரைட்டராகவோ இல்லை டைலாக் ரைட்டராகவோ கொலாப் பண்ணணும் அப்படின்றாங்க?
நான் ஆக்சுவலி பண்ணுறேன்.
ம்
ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் இப்போ ஒன்று பண்ணிகிட்ருக்கேன் ஒரு பிளாட்ஃபார்முக்காக. நான் வெறும் ரைட்டராக பண்ணிகிட்ருக்கேன். நான் ஆக்சுவலி இன்னொன்று ரைட்டர் நான் 2 இது பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கு சில டைம் வந்து எனக்கு டைரக்ஷனுக்கு அவைலபிளாக இருக்க மாட்டேன். இப்போ நான் மின்மினிலாம் பண்ணிகிட்டு இருக்க போது என்னால் டைரக்ஷன் பண்ண முடியாது, நான் இதில் ப்ராஜெக்டில் இருக்கனால. பட் எனக்கு சில நைட் டைமில் ஃப்ரீயாக இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன், நான் வெறும் ரைட்டிங் மட்டுமே எடுத்து நான் ஒரு பெரிய ஓடிடிக்கு நான் வந்து எழுதி கொடுத்துட்டேன். இப்போ இன்னொரு பெரிய பிளாட்ஃபார்முக்கு எழுதி கொடுத்துட்ருக்கேன்.
super, thank you very much. உங்கள் எல்லோரும் meet பண்ணது பயங்கர ஸ்வீட்டாக இருந்துச்சு.
Thank you, thank you, thank you, thank you, thank you sir, thank you.
Thank you. படத்துக்கு waiting.